அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் nagapatinam மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட survey முடிவுகளை தான் பார்க்க இருக்கிறோம். டெல்டா மாவட்டங்களில் ஒரு முக்கியமான மாவட்டம் இந்த nagapatinam மாவட்டம். இந்த nagapatinam மாவட்டத்தில் மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. அந்த தொகுதிகள் என்னென்ன அப்படின்றத இப்போ நம்ம லைனாக பார்க்கலாம். சீர்காழி, மயிலாடுதுறை, பூம்புகார், nagapatinam, Kilvelur, Vedaranyam. இதில் வருகின்ற கீழ்வேளூர் ரிசர்வ்டு தொகுதி ஃபார் ஷெட்யூல் காஸ்ட். ஸோ இந்த nagapatinam மாவட்டம் என்பது டெல்டாவை சேர்ந்த ஒரு மாவட்டமாக இருந்தாலும் இங்கே மீனவர்களுடைய பாப்புலேஷன் வந்து நியர்லி ஃபார்ட்டி பர்சன்ட் கிட்ட இருக்குது. அண்ட் பெரும்பாலான இஷ்யூஸ் வந்து இந்த nagapatinam மாவட்டத்தில் இன்னும் சரி பண்ணப்படாமலே இருக்குது அப்படின்றது தான் மக்களினுடைய ஒரு குரலாக இருக்குது. ஸோ ஒரு ஒரு தொகுதி வாரியாக நம்ம இப்போ கலெக்ட் பண்ண சாம்பிள்ஸை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல் தொகுதி சீர்காழி சட்டமன்ற தொகுதி. மொத்தம் ஐநூற்றி எழுபத்தொம்போது சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே T V K three zero five, D M K two hundred, A D M K sixty one, others thirteen. Percentage wise T V K fifty three percentage எடுத்து லீட் பண்ணுது. D M K thirty five percentage, A D M K eleven percentage, others one percentage. அடுத்த தொகுதி மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதி. அறுநூத்தி எண்பத்தி ஒரு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே D M K three zero nine, T V K two seventy nine, A D M K seventy six, others seventeen. Percentage wise D M K forty five percentage எடுத்து லீட் பண்ணுது. tvk forty percentage எடுத்து ஒரு டைட் ஃபைட் இந்த தொகுதியில் கொடுக்குது. A D M K twelve percentage, others three percentage. அடுத்த தொகுதி பூம்புகார் சட்டமன்ற தொகுதி. மொத்தம் முந்நூற்றி பதினாறு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே D M K one fifty nine, T V K hundred, A D M K forty one, others sixteen. Percentage wise D M K nearly fifty percentage எடுத்து லீட் பண்ணுது. T V K thirty two percentage, A D M K thirteen percentage, others five percentage. அடுத்த தொகுதி nagapatinam சட்டமன்ற தொகுதி. மொத்தம் நானூற்றி அறுபது சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே T V K two one seven, D M K one sixty eight, A D M K fifty four, others twenty one. Percentage wise T V K forty seven percentage, D M K thirty six percentage, A D M K twelve percentage, others five percentage. அடுத்த தொகுதி கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதி. இது ரிசர்வ்டு தொகுதி. ஸோ இங்கே எழுநூற்றி எண்பத்தி மூணு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே D M K three fifty eight, T V K three hundred, A D M K ninety nine, others twenty six. Percentage wise D M K forty five percentage, T V K thirty eight percentage, A D M K thirteen percentage, others four percentage. அடுத்து கடைசி தொகுதி வேதாரண்யம். இது வந்து ஒரு விஐபி தொகுதி. ஸோ நானூற்றி எழுபத்தொம்போது சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே T V K two zero six, A D M K one seventy one, D M K ninety one, others eleven. Percentage wise T V K forty three percentage எடுத்து ஒரு ஹியூஜ் லீட் இந்த தொகுதியில் கொடுக்குது. A D M K thirty five percentage, D M K nineteen percentage, others three percentage. இந்த ஒரு தொகுதியில தான் ஏடிஎம்கே வந்து ரெண்டாவது பொசிஷனே வந்திருக்கு. சரி, ஓகே.
இப்போ நம்ம சட்டமன்ற தொகுதிகள்லாம் பார்த்துட்டோம். என்னோட கீ அப்சர்வேஷன்ஸை இப்போ நான் சொல்ல ஆரம்பிச்சிடறேன். nagapatinam மாவட்டத்தில் வருகின்ற அந்த முதல் சட்டமன்ற தொகுதியாக நம்ம சீர்காழியை பார்க்குறோம். சீர்காழி தொகுதி ஒரு காலத்துல அதிமுகவுக்கு ரொம்ப சாதகமான ஒரு பலமான தொகுதியா இருந்தது. ஆனா கடந்த மூன்று எலெக்ஷன்ஸா நீங்க பாத்தீங்கன்னா அதிமுகவினுடைய கிராஃப் வந்து குறைஞ்சிட்டே வருது. அவங்களுடைய பர்சன்டேஜ் ஆஃப் மார்ஜின் விக்டரியும் குறைஞ்சிட்டே தான் இருக்கு. ஸோ சீர்காழி தொகுதியை பொறுத்த வரைக்கும் உள்ளூர்ல செல்வாக்கு மிகுந்த தலைவர்கள் அதிமுக அண்ட் திமுகல இருக்காங்க. ஆனா மக்கள் மத்தியில அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இல்லை. நான் சொன்ன அந்த செல்வாக்குன்றது அவங்க இதுக்கு முன்னாடி எம்எல்ஏவா வின் பண்ணியிருப்பாங்க, எம்பியா இருந்திருப்பாங்க, கிராமத்துல அறியப்பட்டவங்களா இருப்பாங்க, நகர்ப்புறத்துல அவங்க பேரை சொன்னா ஏதாவது வேலை நடக்கிற மாதிரி இருக்கலாம். But people are fed up with both A D M K and D M K in this constituency. So மக்கள் ஒரு மாற்றத்தை சீர்காழி சட்டமன்ற தொகுதியில விரும்புறாங்க. One year dominated seat Sirkazhi. So நிச்சயமா தவெக இந்த தொகுதியில வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. Without candidate, without organisation work, without party presence, இது எதுவுமே இல்லாம ஐம்பத்தி மூணு சதவீத வாக்குகளை ஒரு கட்சி பெறுது அப்படின்னா நிச்சயமா அந்த கட்சி வெற்றி பெறும். இங்க போட்டியிடுகின்ற திமுக அதிமுகவினுடைய விஐபிகளை தவெக தோற்கடிக்குது அப்படின்னா அது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியா இருக்கும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். பல புதுமுகங்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. நைன்டீன் செவன்டி செவன் எம்ஜிஆர், ஏன்னா அதை தான் நம்ம வந்து ஒரு நார்மலான ஒரு எக்ஸாம்பிளா எடுக்க முடியும். நேர்மையான தேர்தல் நடைபெற்று பெருசா எந்த ப்ராப்ளமும் இல்லாம நேர்மையா மக்கள் ஒரு மாற்றத்தை தேர்ந்தெடுத்த எலெக்ஷன் அதுதான். அதுக்கப்புறம் நடந்த பல எலெக்ஷன்ஸ்ல ஆளுங்கட்சியினுடைய அந்த ஈடுபாடு இருக்கும், அந்த கட்டுப்பாடு இருக்கும், ஒரு கட்சியை வளர விடாமல் தடுப்பதற்கான அனைத்து வேலைகளையும் அவங்க செய்வாங்க. But seventy seven election is different. நான் ஒத்துக்கிறேன், அது அந்த காலத்துல நடந்ததா இருக்கலாம். பட் அதுதானே ஒரே எக்ஸாம்பிள் நம்மளுக்கு இப்போ சொல்றதுக்கு. ஸோ அந்த மாற்றத்தை மக்கள் தேர்ந்தெடுப்பார்கள் அப்படின்னு நினைக்கிறேன். எந்தெந்த தொகுதியெல்லாம் ஐம்பது சதவீதத்தை தாண்டி தவெக போதும் அந்த தொகுதியெல்லாம் வந்து மிகப்பெரிய விஐபிகளினுடைய வாக்கு சதவீதமானது குறைய போகுது. அடுத்த தொகுதி மயிலாடுதுறை. இந்த தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதிமுக கூட்டணியில பாமக இங்க கண்டெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இன்னொரு விஷயம் நான் கிளாரிஃபை பண்ண வேண்டியது, டிவிகேவினுடைய ஓட்ஸ் என்பது டிவிகேன்னு மக்கள் சொன்னாங்களே அந்த ஓட்ஸ் தான். அண்ட் ஏடிஎம்கேனுடைய ஓட்ஸ் என்பது admk அண்ட் அதனுடைய கூட்டணி கட்சியா இருக்கிற பாஜக, இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த வாக்குகளை இணைச்சுதான் ஏடிஎம்கேன்னு எழுதியிருக்கோம். திமுகவுக்கு கம்யூனிஸ்ட் வாக்குகள், காங்கிரஸ் அண்ட் திமுக, இந்த மூணு வாக்குகளையும் இணைச்சு எழுதியிருக்கேன். ஸோ இந்த nagapatinam மாவட்டத்துல குறிப்பா வேதாரண்யம், மயிலாடுதுறை, பூம்புகார்லாம் பார்த்தீங்கன்னா டிஎம்கேனுடைய ஓட் ஷேர் அண்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளினுடைய ஓட் ஷேர் வந்து கிட்டத்தட்ட ஈக்குவலா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. வித்தவுட் கம்யூனிஸ்ட் திமுக வந்து இந்த மாவட்டத்துல மோசமான தோல்வியை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் கம்யூனிஸ்டுகள் இரண்டு கம்யூனிஸ்டுமே அவங்க அலையன்ஸ்ல தான் இருக்காங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இந்த மண்டலத்துல ஒரு வலுவான கட்சியா இருக்கு.
டிசைடிங் ஃபேக்டரா இருக்கு. ஒரு பெரிய வெற்றியை பெறும்னு நான் சொல்ல வரல. அவங்க ஒரு பதினஞ்சு சதவீத வாக்குகளை வச்சிருக்காங்க. அவங்க தனிச்சு போட்டிட்டாங்கன்னா ஏதாவது ஒரு திராவிட கட்சியினுடைய தோல்விக்கு அவங்க காரணமா மாறிடுவாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த எலெக்ஷன்ஸ்ல கம்யூனிஸ்ட் கட்சிகள் மிக வலுவான கட்சிகளா இந்த nagapatinam மாவட்டத்திலேருந்து தான் வளர்ந்தாங்க. பட் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அவர்களுடைய வாக்கு வங்கியானது திமுகவால கவரப்பட்டது. அப்படியே அது அங்கே ஷிஃப்ட் ஆயிடுச்சு. ஸோ அதன் பிறகு அவங்க அலைன்ஸ் போனாங்க. அண்டு கட்சி ஒன்றுமே இல்லை இப்போ. இன்னொரு விஷயம் என்னன்னா, எந்த கட்சி தொண்டனை வேணா நீங்க எடுத்துக்கோங்க, மார்க்சிஸ்ட் அண்ட் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தொண்டன், உண்மையான தொண்டனை சொல்றேன் நான், இப்போ இருக்கிற இந்த கட்சி முன்னாடி போற ஆளுங்களை சொல்லலை, உண்மையான தொண்டன் அந்த கம்யூனிஸ்டுத்துவ கொள்கையை அடிப்படையா வச்சுதான் வாக்களிப்பான். இப்போ நான் இந்திய கம்யூனிஸ்ட் ஒரு கட்சி கூட கூட்டணிக்கு போகுது, அதனால நான் அந்த இப்போ திமுக கூட இந்திய கம்யூனிஸ்ட் போகுதுன்னா அதுக்காக நான் திமுக ஓட்டு போகணும்னு அவசியம் இல்லை. அவன் வந்து அந்த கொள்கையை தான் ஃபாலோ பண்றான், கட்சியே இல்லை. இந்திய கம்யூனிஸ்ட் திமுக கூட கூட்டணிக்கு போகுது அப்படின்னா அவன் அந்த கொள்கையை ஃபாலோ பண்ணி எந்த கட்சி நேர்மையோ, எந்த கட்சி சுயமான வாய்ப்பை அனைத்து தரப்பு மக்களுக்கும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் எல்லோருக்குமான கட்சியா, சாதி மதம் மொழி கட்டமைப்பு இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட கட்சியா ஈக்குவலான சான்ஸ் கொடுக்குதோ அந்த கட்சியை தான் அவன் ஆதரிப்பான். ஒரு மக்களுக்கான சமூக நீதி தளம் அப்படின்றத அடிப்படையா வைத்து தான் கம்யூனிஸ்டுகள் உருவானாங்க இந்தியாவில். ஸோ அப்படின்னும் போது அவங்க நிச்சயமா அந்த மாதிரியான ஒரு முடிவை தான் எடுப்பாங்க. நான் பர்சனலாக நிறைய ஓல்டு பீப்புள் கம்யூனிஸ்டுகள் கிட்ட கூட நான் பேசியிருக்கேன். அவங்க எல்லாரும் சொல்றது ஒண்ணுதான், மார்க்சியம் இந்திய கம்யூனிசம் என்பது கொள்கை தான், கட்சி இல்லை. ஒரு கட்சி அந்த கட்சி கூட கூட்டணிக்கு போகுது, அதனால ஓட் டிரான்ஸ்ஃபர் நடக்கும்னா அது ஒரு மித்து தான், அது அப்படிலாம் கிடையாது. மேபி ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கிறவங்க போகலாம். மெஜாரிட்டி ஆஃப் the கம்யூனிஸ்டுகளினுடைய அந்த சிந்தனை என்பது கொள்கை அடிப்படையில தான். கொள்கை தான் இங்கே ஹீரோ, not leaders. So இந்த மயிலாடுதுறையை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து காங்கிரஸ் கட்சிக்கு இந்த சீட்டை ஒதுக்குறதுனால அந்த காங்கிரஸ், திமுக அண்ட் கம்யூனிஸ்ட் மூணு பேரும் சேர்ந்து நாற்பத்தஞ்சு பர்சன்ட் எடுக்கிறாங்க. ஆனா தவெக சிங்கிள் ஆளா நாற்பது சதவீத வாக்குகளை எடுக்குது. அப்போ அந்த சேஞ்ச் சென்டிமெண்ட்டை நீங்களும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அடுத்த தொகுதி பூம்புகார் சட்டமன்ற தொகுதி. ஸோ இங்க dmk வின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த அர்பன்லையும் சரி ரூரல்லையும் ரெண்டு இடத்துலையுமே டிஎம்கேனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வேலை செய்யுது. அண்டு நிறைய பூத் ஏஜென்ட்ஸ்லாம் அவங்களுக்கு இருக்காங்க, அண்ட் கவுன்சிலர்ஸ் இருக்காங்க, எல்லாம் நல்லா ஒர்க் பண்ணுறாங்க. பட் மக்களுக்கான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கிறாங்களான்னு கேட்டால் இல்லை. பட் பார்ட்டி வந்து எலெக்ஷனை பேஸ் பண்ணி எப்படிலாம் ஒரு ஸ்ட்ராட்டஜியை கொண்டு போகணும் அப்படின்றத அவங்க தெளிவாக பண்ணிட்டு இருக்காங்க. அதனால பூம்புகார்ல தவெக இரண்டாவது இடம் வருவதற்கான வாய்ப்பு தான் இருக்கு. அடுத்து nagapatinam, இங்க வந்து விசிகாவினுடைய வேட்பாளர் ஆளூர் ஷானவாஸ் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. போட்டியிட்டார் அப்படின்னா டெபாசிட் இழந்து மூன்றாவது இடம் போவது உறுதியா இருக்கு. ஏன்னா அவருக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி ஒரு ஃபேக்டர். டிவியில தான் வந்து அவரை பெருசா ப்ரொஜெக்ட் பண்றாங்க. என்னமோ பெரிய பேச்சாளர் மாதிரி மக்களுக்காக பேசுற மாதிரி. ஆனா கிரவுண்ட்ல பாத்தீங்கன்னா அவர் தான் அந்த தொகுதி எம்எல்ஏவா அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு பாட்டி என்கிட்ட கேட்டாங்க. அந்த வீடியோலாம் நான் இதுக்கப்புறம் போடுறேன், இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை இவரை அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான் இந்த சட்டமன்ற தொகுதியில இருக்கு. நாகப்பட்டினத்துல விசிகாவுக்கு டிக்கெட் கொடுத்தாங்க அப்படின்னா ஷுவரா தவெக வெற்றி பெற்றுடும். இந்த பர்சன்டேஜ் அப்படின்றது இங்க dmk கண்டெஸ்ட் பண்ணா எவ்வளோ அப்படின்னு இந்த தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் இருக்கு. இதுல விசிகாவோட ஓட்ஸும் இருக்கு, dmk காங்கிரஸ் எல்லாரும் இருக்காங்க. இங்க வந்து விசிகாவுக்கு ஒரு டென் பர்சன்டேஜ் கிட்ட ஓட்ஸ் இருக்கு, அதுவும் பிளே பண்ணுது. ஒருவேளை விசிகா தனிச்சு போட்டிக்கிட்டாங்கன்னா ஆஹ் இன்னும் மோசமா திமுக வந்து பர்சன்டேஜ் எல்லாம் இழக்கும். ஸோ டிவிகேக்கு ரொம்பவே வலுவான ஒரு தொகுதியா இந்த nagapatinam தொகுதியையும் நான் பார்க்குறேன். அதே மாதிரி முஸ்லீம் பாப்புலேஷனும் கொஞ்சம் இருக்கு, அது டுவர்ட்ஸ் dmk தான் இந்த தொகுதியில போகுது. அதை வந்து ஒண்ணுமே நம்ம பண்ண முடியாது. பட் ஆர்கனைசேஷனல் ஒர்க் மூலமா கொஞ்சம் ஓட்ஸை டைவர்ட் பண்ணி tvk சைடு கொண்டு வர முடியும். அடுத்தது கீழ்வேலூர் தனி தொகுதி. இங்க வந்து dmk ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எடுத்து லீட் பண்ணுது. பொதுவாகவே இந்த தொகுதி வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளருக்கு தான் பெரும்பாலும் ஒதுக்கப்படும் எல்லா தேர்தலையுமே, அல்லது திமுக தனிச்சு போட்டிட்டா அவங்க வெற்றி பெறுவாங்க. அந்த மண்ணோட சென்டிமெண்ட் அப்படி, கம்யூனிஸ்டுகள் வளர்ந்த மண் இல்லையா, அங்க வந்து இந்த பொது உடைமை கருத்துக்கள், தத்துவங்கள், அதே மாதிரி அந்த மக்களினுடைய அந்த சமூக நீதி எழுச்சி, இது எல்லாமே நல்லா தெரியும். ஆனா நான் நினைக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இப்படிப்பட்ட ஒரு சென்டிமெண்ட், இப்படிப்பட்ட ஒரு தத்துவத்தை விரும்புற அந்த மக்கள் இன்னும் ஏன் பழைய கட்சிகளையே நம்பியிருக்காங்க? அவங்களுக்கு தேவையான எந்த விஷயமும் கிடைக்கலன்னு சொல்றாங்க. பெருசா அவங்க நல்லா இருக்கும், எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லல. ஆனாலும் திமுக அப்படின்னு அவங்க சொல்றதை பார்க்கும்போது தேர் ஃபெட் அப் ஃபெட் அப் தான் அவங்க. ஆனா வேற வழி இல்லை அப்படின்னு வாக்களிக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. இப்போ நான் தவெகவை சேர்ந்தவர்களுக்கு சொல்ல விரும்புறது என்னன்னா, நீங்க தான் அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கணும், நீங்க தான் பேசணும் அவங்க கிட்ட, எங்களால வின் பண்ண முடியும்னு நீங்க சொல்லணும். இப்படி சொன்னா மட்டும்தான் அவங்கள மாத்த முடியும். They are thinking like இந்த கட்சி தான் வெற்றி பெறும் அப்படின்னு இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அவங்க அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. அதனாலதான் நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் என்பது அவ்வளவு ஆன்டி இன்கம்பன்சி கீழ்வேலூர்ல இருக்கு. கண்டிப்பா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இங்க போட்டியிட்டா இழுபறியில தான் வின் பண்ணும். பட் தவெக வந்து இங்க எமர்ஜிங் ஃபோர்ஸா இருக்கு. அண்ட் சைக்கலாஜிக்கல் அடிப்படையில நான் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, அந்த மக்களுக்கு நம்ம புரிய வைக்கணும், இந்த இரண்டு கட்சிகளை தாண்டியும் ஒரு கட்சியால வின் பண்ண முடியும், அந்த கட்சி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதை பண்ணா இந்த கீழ்வேலூர் தனி தொகுதியில தவெக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து கடைசி தொகுதி வேதாரண்யம். ஓ எஸ் மணியன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல போட்டியிட்டு வெற்றி பெற்றார். கடந்த மூன்று எலெக்ஷன்ஸா அவருக்கான ஒரு ஆதரவு தான் இந்த தொகுதியில இருக்கு. அதே மாதிரி இங்க ஒரு செல்வாக்கு மிகுந்த ஒருத்தர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எஸ் கே வேதரத்தினம் ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தி மூணு சதவீத வாக்குகளை பெற்று அவர் வந்து ரெண்டாவது பொசிஷன் வந்திருக்காரு. இண்டிவிஜுவலா சுயேட்சையா கண்டெஸ்ட் பண்ணி வந்திருக்காரு. அவருக்கு வந்து ஒரு பேஸ் ஓட்டு இருக்கு, அவருக்குன்னு விழற ஒரு ஓட்டு இருக்கு. அவர் முன்னாடி பாஜகல இருந்தாரு, அதுக்கப்புறம் திமுகவுக்கு வந்தாரு. இப்போயும் ஓஎஸ் மணியன் அவர்களை எதிர்த்து கண்டெஸ்ட் பண்ணி தோல்வி அடைஞ்சாரு. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் வேதாரண்யத்துல திமுக மோசமான ஒரு தோல்வியை நோக்கி போயிட்டு இருக்கு. வேதரத்னம் அவர்களினுடைய பர்சனல் கெரிஷ்மா தான் அந்த நைன்டீன் பர்சன்டேஜ். ஸோ திமுகவினுடைய கம்யூனிஸ்ட் அண்ட் தத்துவ வாக்குகளை பெற்று தான் தவெக இந்த தொகுதியில வந்து முன்னிலை வகிக்குது. ஓஎஸ் மணியன் அவர்கள் இந்த முறை தோல்வி அடைவதற்கான வாய்ப்பு தான் அதிகமா இருப்பதா நான் பார்க்கிறேன். லோக்கல் ஆன்டி இன்கம்பன்சி என்பது இந்த ஆறு தொகுதியிலுமே இருக்கு. ஆனா நீங்க ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா? இது வரைக்கும் நம்ம பார்த்த நிறைய தொகுதிகள்ல விஐபிஸ் தொகுதிகள்லாம் மக்கள் வந்து கடுமையான அதிருப்தியில இருக்கிறது நம்மளுக்கு தெரியுது. யாருமே வந்து நல்ல பிரமாதமான ஓட் ஷேர்லாம் எடுக்கல. ஸோ இதை இண்டிகேட் பண்ற விஷயம் nineteen seventy seven election results தான் வந்து ரீக்ரியேட் ஆக போகுது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ nagapatinam மாவட்டத்தில் வருகின்ற ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் தவெக மூன்று தொகுதிகள், திமுக மூன்று தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படின்றதுதான் நம்மளுக்கு ரிசல்ட்டாக கிடைச்சிருக்கு. A D M K zero, others zero. Percentage wise T V K forty two percentage, D M K thirty seven percentage, A D M K sixteen percentage, others five percentage. டிஎம்கேனுடைய பலமே கூட்டணி தான் இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும். அந்த கூட்டணியிலேருந்து ஏதாவது ஒரு கட்சி வெளியில வந்தாலும் திமுகவினுடைய அந்த மூன்று என்ற எண்ணிக்கை வந்து ஒன்றா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு முடிவை தான் வந்து இந்த nagapatinam மாவட்டம் வந்து கொடுத்துருக்கு. nagapatinam மாவட்டத்தில் இருக்கிற கீ சோஷியல் இஷ்யூஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது nagapatinam பெரும்பாலும் மழை, வெள்ளம், சூறாவளி, சுனாமி இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து பாதிக்கப்படுகின்ற ஒரு முதன்மையான மாவட்டம். டாப் டென் லிஸ்ட்ல இருக்கும் கடலூர் கூட. இந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை தான் இன்னமும் அங்க இருக்கு. ஒரு வெள்ளம் வந்தாலும், ஒரு சூறாவளி அல்லது புயல் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்தாலும் அந்த ப்ரிகாஷனரி மெத்தட்ஸை எடுக்கிறதுக்கே ரெண்டு மூணு நாள் ஆயிடும். ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில தான் இன்னமும் நிறைய கிராமங்கள் இந்த nagapatinam மாவட்டத்துல இருக்கு. குடிநீர் இணைப்பு திட்டம் அப்படின்னு ஒரு ஸ்கீம் ஏடிஎம்கே ஆட்சியிலையும் சரி, இப்ப dmk ஆட்சியிலையும் சரி, இன்னும் அடித்தட்டு கிராமங்களுக்கு போய் சேரவே இல்லை. அது பத்தின மக்கள் பேசுற வீடியோஸும் நான் அப்புறமா அப்லோட் பண்றேன். அதுக்கப்புறம் மீனவர்களுக்கு பட்டா வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ மீனவ அமைப்புகளும் சரி மக்களும் போராடி போராடி ஓஞ்சிட்டாங்க. அதுல பார்ஷியலா கொஞ்சம் பேருக்கு கிடைச்சிருக்கு, கொஞ்சம் பேருக்கு கிடைக்கல. இதெல்லாம் வந்து உள்ளூர் பாலிடிக்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் மீனவர்களுக்கு எதிரான தாக்குதல்கள் அது வந்து சமுதாய ரீதியாகவும் இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம கச்சத்தீவு இஷ்யூலையும் அது வந்து பார்ஷியலாக இருக்கும். மீனவர்களுக்கு எதிரான தாக்குதல்கள் அது மத்திய மாநில அரசுகள் தான் முடிவெடுத்து அதை சரி பண்ணணும். உள்ளூர் மக்களை பொறுத்த வரைக்கும் உள்ளூர் எம்எல்ஏஸை தான் நம்புறாங்க. அந்தந்த சட்டமன்ற தொகுதிகளினுடைய உறுப்பினர்களை தான், அவங்களால தான் இந்த பிரச்சனையை சரி பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க.
பட் அதை இனிஷியலாக அவங்க எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியாம தான் போராட்டங்கள், சாலை மறியல் இதெல்லாம் பண்றாங்க. பட் அது நடக்கலன்னும் போது அவங்க விட்டுடுறாங்க. அவங்க வந்து நம்ம கிட்ட ஒரு ஓட்ஸ் இருக்கு, அதனால ஒரு சேஞ்சை கொண்டு வர முடியும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்கன்னா நிச்சயமா எல்லாத்தையுமே பண்ண முடியும். ஸோ நாங்கள் survey எடுக்கும்போது எங்களால் முடிஞ்ச அளவு அந்த கிராம பகுதிகள்லாம் சில பேருக்கு புரிய வச்சோம், ஓட்ஸ்னா என்ன, அதனுடைய வேல்யூனா என்னன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கீழ்வெண்மணி படுகொலை நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரில. நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்ல விவசாயிகள் வந்து பொதுவாக இந்த கம்யூனிஸ்ட் துவ சிந்தனையினால ஈர்க்கப்பட்ட விவசாயிகள் கூட்டமா ஒருங்கிணைஞ்சு தங்களினுடைய நில உரிமைகளை நிலைநாட்டவும் நியாயமான ஊதிய உயர்வு கேட்டும் வந்து அங்க போராடினாங்க. பட் அவங்கள வந்து மிகப்பெரிய ஒரு கலவரத்தை உருவாக்கி அடக்கி ஒடுக்கி அவர்களை வந்து கொலை செய்தார்கள். ஜனநாயக படுகொலைன்னு சொல்லலாம் அதை. அந்த மாதிரியான ஒரு மோசமான நிகழ்வு அங்க நடந்தது. அதனால ஏற்பட்ட கொந்தளிப்புல மேலோங்கி எழுந்த இயக்கம் தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட். ஆனா இப்போ அந்த கட்சி எங்க இருக்குன்னே தெரியல. அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமையில இப்போ அந்த கட்சி இருக்கு. ஸோ இங்க வந்து கூலி தொழிலாளர்கள், விவசாயிகள், இந்த மாதிரியான செக்ஷன்ஸை சேர்ந்த பீப்புள் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனவ குடியிருப்புகள், சுனாமி குடியிருப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சுனாமினால பாதிக்கப்பட்ட மீனவ மக்களுக்கு ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க. பட் நீங்க இப்போ அங்கே போய் பார்த்தீங்கன்னா அது எப்போ தலையில அந்த சுவர் இடிஞ்சு விழும்னு நினைக்கிற அளவுக்கு தான் இருக்கு. ஈவன் நம்மளுடைய நாம் தமிழர், முன்னாள் நாம் தமிழர் உறுப்பினராக இருந்த காளியம்மாள் அவர்களுடைய வீடு கூட ஒரு தடவை ஒரு சேனல்ல விளாக் எடுத்து போட்டிருந்தாங்க. அதுல நீங்க பாத்தீங்கன்னா அந்த சுவரெல்லாம் அவ்வளவு மோசமா இருந்துச்சு. இன்னமும் அந்த மக்கள் அந்த வீடுகள்ல இருக்க பயந்துட்டு வெளியில வந்து இந்த கீற்று கொட்டகைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான வீடெல்லாம் அமைச்சு அதுலதான் இருக்காங்க. சில பேர் ரெண்டல் வீடு எடுத்துட்டே போயிட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த சுனாமி குடியிருப்புகள்லாம் இருக்கு. கவர்மெண்ட்டுக்கு மனு எழுதி போட்டு பல முறை அவங்க வந்து ஃபெட்டப் ஆயிட்டாங்க. இதுக்கு மேலே எழுத முடியாது, எந்த ரெஸ்பான்ஸும் வரப்போறது இல்லைன்ற அளவுக்கே போயிட்டாங்க. ஆனா இந்த முறை வேதாரண்யம், மயிலாடுதுறை, பூம்புகார் ஆகிய தொகுதிகள் எல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்கு. பெரிய வேட்பாளர்கள் வந்து மோசமான தோல்வியை நோக்கி போவாங்க அப்படின்னு தோணுது. மயிலாடுதுறையில காங்கிரஸ் கண்டெஸ்ட் பண்ணா தாவேக்காவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். பட் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஸோ ஓவராலா இந்த நாகை மாவட்டத்துல தவெக உறுதியா வெற்றி பெறும் அப்படின்னு நான் கருதுற தொகுதிகள் சீர்காழி சட்டமன்ற தொகுதி, அதுக்கப்புறம் nagapatinam தொகுதி. இந்த ரெண்டு தொகுதியிலையும் தாவேக்காவுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் இருக்கு, அர்பன் ஈவன் ரூரல்ல கூட. திமுகவுக்கு சாதகமான தொகுதிகள் பூம்புகார், கீழ்வேலூர், இந்த ரெண்டு தொகுதிகள் வந்து சாதகமா இருக்கு. மீதி இருக்கிற ரெண்டு தொகுதிகள் வந்து ஸ்விங் எப்படி வேணா போகலாம். பட் மோரார்லெஸ் இந்த survey ல வர்ற முடிவுகள் அடிப்படையில தான் அதுலயும் வரும் அப்படின்னு நான் பாக்குறேன். ஸோ இது மாதிரியான ஒரு முடிவை தான் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் வளர்ந்த இந்த நாகை மாவட்டம் நம்மளுக்கு வழங்குது. இது போல இன்னொரு மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட survey முடிவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.